அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். முக்கடலும் ஆறு தழுவி முத்தமிட்டு சங்கமிக்கும் எழுச்சிமிகு ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி. இந்த மாவட்டத்தில் வந்தாரை வாழ வைக்கின்ற ஒரு மாவட்டம், படிப்பறிவு நிறைந்த பண்புள்ள ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உங்களால் தோற்கடிக்கப்பட்ட அப்பச்சிக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக கன்னியாகுமரி மாவட்டத்திலே நாங்கள் அவரை மீண்டும் ஒரு உயர்ந்த பதவிக்கு கொடுத்து அவரை வழிநடத்தி அனுப்பி இருக்கிறோம். எவ்வளவு வறுமையின் சூழலில் இருந்திருப்போம் என்பது நீங்கள்லாம் தெரியும். ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு 2 பாரத பிரதமர்கள் உருவாக்கிய பெருமை அப்பச்சி காமராஜர் அவர்களை சார்கிறது. அது மட்டுமல்ல, கருவறை தொடங்கி கல்லறை வரையிலும் அனைத்து திட்டங்களும் உருவாக்கி இந்த நாட்டை ஒரு நல்வழிப்படுத்துகின்றவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இது வரலாற்று உண்மை, யாராலும் மறுக்க முடியாத உண்மை. 54 தொடங்கி 63 வரையிலும் அப்பச்சி காமராஜ் அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த பெருமை அளப்பரியதாகாது. அவ்வளவு மிகப்பெரிய சாதனைகளை செய்த ஒரு பெருந்தலைவர். அந்த பெருந்தலைவரை பாருங்க, கல்விக்கு கல்வி கொடுத்தார், உணவுக்கு உணவு கொடுத்தார், இருக்க உறைவிடம் கொடுத்தார். இப்படியெல்லாம் செய்த ஒரு தலைவரை கேவலம் திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்து, பிழைப்புக்காக சென்னைக்கு வந்து குறுகிய காலத்திலே ஊழலும் செய்து அயோக்கியத்தனம் அட்டுழியமெல்லாம் செய்து ஆட்சியை பிடித்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த ஒரு பிரமுகர் யாரு? திருச்சி சிவா. இவரே அப்பச்சியை பத்தி பேசுறாருங்க. யோசிச்சு பாருங்க. நரி வந்து நாட்டாம பண்ணுது, கேவலமா இல்ல? ஒரு தலைவரை பற்றி விமர்சிக்கணும்னா தகுதி வேணுங்க. நான் இன்றைக்கு ஒரு தலைவரை பற்றி விமர்சிக்க வந்திருக்கேன்னா அதுக்கு சில தகுதிகள் வேணும். அந்த தகுதி உங்களுக்கு இருக்கிறதா என்பதை நீங்கள் முதல்ல யோசிச்சு பாருங்க. அப்பச்சி காமராஜ் 54ல அவர் ஆட்சிக்கு வர்றாருங்க. 63 வரை ஆட்சி, 9 ஆண்டு காலம் ஆட்சி பண்றாரு. அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாங்க. இவர் சொல்றாரு, யாரு? திருட்டு சிவா. இவருக்கு என்ன தகுதி இருக்குது? ஏசி இருந்துச்சா ஐயா? மக்கள் யோசிச்சு பாருங்க, கேவலமா இல்லையா? அதான் நீங்க ஒரு படிச்சவங்க, ஒரு என்ன சொல்றாங்க, அரசியல் ஒரு பெரிய ஆளு, பலதரப்பட்ட ஊழல்களை எல்லாம் நீங்க செய்துட்டு இருக்கீங்க. திரைமறைவுல ஊழல், திரைக்கு முன்னால ஊழல், பகுதியில ஊழல், எடுக்கிறதெல்லாம் ஊழல். இந்த ஊழல் செய்யக்கூடிய நீங்க ஒரு பெருந்தலைவர், மாசில்லா ஒரு தலைவன். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இன்னைக்கு உங்களால ஒரு தொழில் ஸ்தாபனத்தை நிறுத்த முடியல. உலக நாடுகள் வந்து கூப்பிடுறீங்க, வெளிநாட்டுல இருந்து ஒரு வாரம் ஒரு டீம் வருது இந்தியாவுக்கு. இன்னைக்கு திருச்சியில நீங்க இருக்கக்கூடிய திருச்சியில பெல் நிறுவனம் இருக்கு இல்லையா? இது எப்படி வந்து உங்களுக்கு தெரியுமா? கர்நாடக மாநிலத்துக்கு போகக்கூடிய அந்த நிறுவனம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. பலாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொன்னா அதுக்கு காரணம் அப்பச்சிங்க. நீங்க இல்ல, உங்க தலைவர் இல்ல.
ஐயோ தலைவர் எங்க போயிருக்காரு? பெருந்தலைவர் வந்து எங்க போயிருக்காங்க? டெல்லி போயிட்டாங்க. இங்க அந்த டீம் வந்து இடம் ஆய்வு பண்ணுது. இடம் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னதெல்லாம் வேணும்? அடிப்படை வசதி. இந்த நிறுவனம் அங்க அமையணும்னா அதுக்கு அடிப்படை வசதி என்ன வேணுமா? ரயில்வே ட்ராக் இருக்கணும், அதுக்கு அடுத்தபடியா போக்குவரத்து வசதி இருக்கணும், இது தண்ணி வசதி இருக்கணும், இட வசதி இருக்கணும். இத்தனை அமைப்புல இருந்தா மட்டும்தாங்க இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் ஆய்வு பண்ணுது. அந்த கமிட்டி ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அதுக்கு திருச்சியில இடம் இல்லைன்னு சொல்லி கையை விரிக்கிறாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்க, இந்த திட்டத்தை எங்க கொண்டு போகணும், கர்நாடகா மாநிலத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இங்க இருந்து அப்பச்சிக்கு தகவல் போகுது. அப்ப என்னாச்சு, இடம் பார்த்தாச்சா? இல்லையா, இடம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அவன் என்ன கேட்கறான்? அழகா கேட்கிறாரு. அவன் என்ன கேட்கறான்? அவன் இந்தந்த வசதி எல்லாம் வேணுமா பார்த்துட்டுங்க, ரயில்வே வேணுமா, சாலை போக்குவரத்து வேணுமா, இட வசதி வேணுமா, இருக்கிறதுல குடிநீர் வசதி, தண்ணி வசதி வேணுமான்னு சொன்னான். அப்ப இங்க எதுவுமே இல்ல. ரயில்வே ட்ராக் இருக்குது, சாலை வசதி இருக்கு, தண்ணி வசதி இல்ல, இட வசதி என்ன செய்ய அப்படின்னு ஒரு மணி நேரம் பொறுக்க சொல்லி நான் வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பச்சி விரைந்து வருகிறார் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து என்னப்பா ஒரு தண்ணி வசதி தானே வேணும், பக்கத்துல எந்த ஆறு போகுது, காவிரி ஆறு போகுது, அதுல இருந்து ஒரு ட்ராக் அடி, ஒரு சைடு ட்ராக் அடிச்சு ஒரு கால்வாய் உள்ள எடு, இப்ப தண்ணி வசதி வந்த இடத்த சாட்டா ஒரு படிக்காத மீது சொன்ன சாட்டான ஒற்றை வார்த்தை இன்றைக்கு பெல் என்ற உயர்ந்திருக்கின்ற ஒரு நிறுவனம், பலாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற ஒரு நிறுவனத்தை நிறுவிய பெருமை அப்பச்சியை சேர்ந்து. இது எடுத்துக்காட்டுக்கு தான் ஒண்ணு சொன்னேன், சொல்லிக்கிட்டே போலாம், வரலாறுகள் நிறைய இருக்குது. ஆனா திருச்சி சிவாவுக்கு என்ன தகுதி இருக்கிறதுன்னு நான் கேட்கிறேன். நீ முதல்ல ஆம்பளையா? நீ முதல்ல ஆம்பளைங்கிறத நிரூபிச்சு பாரு. ஏன்னா நீ எப்படிப்பட்ட கள்ள, எப்படிப்பட்டவன் சொல்லி மீடியா சொல்லுது, நான் சொல்லல, மீடியா சொல்லுது, பத்திரிகைகள் சொல்லுது. வாட்ஸ்அப் பேஸ்புக்கை பாருங்க, யா ஓபன் பண்ணி பாருங்க. அதுல அந்த அம்மா புஷ்பலதா மேடம், அந்த மேடத்து கூட நீங்க லாட்ஜில் அடிச்ச ஒரு லூட்டி, அந்த லூட்டி படம் முடிச்சு காட்டுறான். கிராமத்துல இருந்து சிட்டி வரைக்கும் உள்ள மக்கள் உங்களை பார்த்துட்டானே, இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், கேவலம், கிண்டல் எல்லாம் பண்ணுன நீங்க அப்பச்சி ஏசி இல்லாம தூங்க மாட்டார் தெரியுமா உனக்கு? அவர் ஏன் 54ல ஏங்கடா ஏசி எங்கடா வந்துச்சு ஏசி 54ல ஏசி இல்லாம தூங்க மாட்டார் சொன்னாராம். கலைஞரை அழைத்து சொன்னாராம், நீ தான் எனக்கு பிறகு தமிழ்நாட்டை ஆளணும். அட பாவமே, ஒன்னே ஒண்ணு அழகா ஒரு மீடியால ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க வாட்ஸ்அப்ல, என்ன போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அப்பச்சி சாகும்போது 126 ரூபா தான் கை பாக்கெட்ல இருந்துச்சு. அந்த கலைஞர் அங்க போயிருந்தா அந்த 126 ரூபாய் இருந்திருக்காதுன்னு சொல்றான். எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம் பாருங்க. உங்களை இவ்வளவு விமர்சிக்கிறாங்களே நாட்டுல. இவ்வளவு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு மேல் சபையில இருக்கீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு துணை பொதுச் செயலாளர் இருக்கீங்க, உங்க தகுதியை வளர்த்துருக்காங்க, மக்களுக்கு உங்களை பெருமை சேர்த்துருக்காங்க, மக்கள் உங்க பாராட்ட முடியாது இருந்திருக்காங்க. அதை விட்டுக்கிட்டு சும்மா கேவலமாட்டி கீழ்த்தரமான ஒரு அசைக்க முடியாத இமயத்தை, சாதிக்க துடிக்கின்ற ஒரு இமயத்தை, ஒரு பெருந்தலைவரான வாழும் தெய்வத்தை நீங்க வந்து கொச்சைப்படுத்தி பேசுவது உங்களை நீங்களே தரம் தாழ்த்திக் கொள்வதற்கு சமமாகும். ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, இன்னைக்கு பாருங்க, வார்டு உறுப்பினர்ல இருந்து வட்ட செயலாளர் இருந்து தேசிய தலைவர் வரை என்ன சொல்றான்?
பெருந்தலைவர் என்று போடுற ஐயா, பெருந்தலைவர் என்று போடுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது? போடுங்க பாப்போம். வாழும் கலைஞர், வாழும் எம்ஜிஆர், வாழும் காந்தி, வாழும் இவங்க போடுங்க பாப்போம். ஏன் காமராஜரை மட்டும் தூங்குறீங்க? அப்ப ஒரு நல்ல மனுஷன் தெரியும் தானே, அவர் பேரை பின்னால் போடுறீங்க. அப்ப அவரை பற்றி தீவிர கொச்சத்தனமா, கீழ்த்தரமா, அருவருக்கத்தக்கமா பேசுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மக்களுடைய சார்பாக சொல்றேன், வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை இன்னும் தொடர்ந்தால் திருச்சி சிவா அவர்களே, உங்களுக்கு எச்சரிக்கிறேன். நீங்கள் தரமான ஒரு ஆண்மகனாக இருந்தால், திராணி உள்ள ஒரு ஆண்மகனாக இருந்தால், பெருந்தலைவர் பேசியது தவறு என்று உங்க உள்மனசாட்சி சொல்லுமானால் பகிரங்கமாக மன்னிப்பு அறிக்கை வெளியிடுங்கள், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுக் கொள்ளுங்கள். ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய தன்மான உணர்வு காக்கப்பட வேண்டும். அந்த மக்களுடைய கோபம் குறையணும். 2026 உங்களுக்கு சவுக்கடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் 2026 உங்களை திருத்தும் என்பதை சொல்லி, எச்சரிக்கையாக சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.